அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய உற்சாக நியூஸ் சேனல்ல நம்ம பதிவுல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, அம்மன் ஆலயங்கள் தமிழகத்துல பல இருந்தாலும் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மனுக்கு மாலை அணிந்து விரதம் இருந்து செல்லக்கூடிய இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா, நீங்க இருமுடி கட்டி செல்லக்கூடிய பொருள்ல என்னென்ன பொருட்கள் நிச்சயம் இருக்கணும், விரத நாள்ல நீங்க செய்யக்கூடாத சில தவறுகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மனுடைய சில சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அம்மன் ஆலயங்கள் பல இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஆதிபராசக்தி என்றதுமே முதல்ல நம்ம மனதில் தோன்றுவது மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் மட்டும்தாங்க. ஓம் சக்தி கோயில்னு இந்த ஆலயத்தை சொல்கிறாங்க. இந்த கோயிலில் மற்ற கோயில்களை போல இல்லைங்க. பெண்களே விக்கிரகங்களுக்கு பூஜைகள் செய்யலாமா? தமிழகம் மட்டில வெளி மாநிலங்களில் இருந்தும் பக்தர்கள் மேல்மருவத்தூருக்குள்ள பார்த்தீங்கன்னா தரிசனம் செய்வதே மகிமையை உணர்ந்து பலரும் இப்போது பார்த்தீங்கன்னா மாலை அணிந்து விரதம் இருக்க தொடங்கியிருக்காங்க. சென்னையில இருந்து பார்த்தீங்கன்னா சுமார் 90 கிலோமீட்டர் தொலைவில் இந்த மேல்மருவத்தூர் என்ற ஊர்ல ஓம் சக்தி கோவில் அமைந்திருக்கு. இங்கு மூலஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய அன்னை ஆதிபராசக்தி இருக்கரம் கொண்டு வலது திருக்கரத்துல தாமரை மொட்டோடு, இடது திருக்கரத்துல சின் முத்திரையோடும், வலது காலை மடித்து கொண்டு இடது காலை தொங்கவிட்ட 1000 இதழ் தாமரை பீடத்துல அமர்ந்தவாறு காட்சியளிப்பார். அன்னையினுடைய தலையில ஜடாமுடியை கிரீடம் போல அமைந்திருக்குங்க. இந்த திருவுருவ சிலையை கணபதி ஸ்தபதி வடித்திருக்காரு. இந்த சிலைக்கு கீழே சுயம்பு இருக்குதுங்க. இங்குள்ள அம்மன் சித்தர்களின் தலைவின்னும் சொல்லப்படுது. மேலும் எண்ணற்ற சித்தர்கள் இந்த தலத்துல உறைந்திருப்பதாகவும் நம்பப்படுவதால இந்த தலம் ஆதிபராசக்தி சித்தர் பீடன்னு சொல்லப்படுதுங்க. ஆலயத்துல இருக்கக்கூடிய தனி சிறப்பு என்னன்னா, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் கோவில்ல மூலஸ்தானம் வரை பெண்கள் சென்று வழிபட முடியுங்க. மேலும் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய விக்கிரகங்களுக்கு பெண்களே பூஜைகள் செய்வாங்க. மேலும் மகத்தான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா பெண்கள் கருவறைக்குள்ள சென்று வழிபடக்கூடிய முறைதாங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா எப்போது தோன்றுச்சுன்னா 1960களில் ஒரே ஒரு வேப்ப மரமாக இங்கு இருந்திருக்கு. வேப்ப மரங்களில் வழக்கமாக காய் பார்த்தீங்கன்னா கசப்பு தன்மையோட தான் இருக்கும். ஆனால் இந்த வேப்ப மரத்தின் வடியக்கூடிய பாலும் கசப்பு தன்மை உடையதாகவே இருக்கும். ஆனால் இந்த வேப்ப மரத்தில் இருக்கக்கூடிய காய்கள் வடியக்கூடிய பால் அனைத்துமே இனிப்பு சுவையோடு இருந்திருக்கு. இந்த மரத்தை கடந்து செல்லக்கூடிய அனைவருமே மரத்தை அதிசயமாக பார்த்துருக்காங்க.
அந்த இனிப்பு சுவையை சுவைத்தும் இருக்காங்களா. இதில் ஆச்சரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேப்ப மரத்தினுடைய காயையும் வடிந்த பாலையும் உட்கொண்டவங்களுக்கு உடலில் இருந்த நோய்கள் அனைத்தும் குணமாயிருக்கு. இந்த வேப்ப மரம் குறித்த தகவல் பார்த்தீங்கன்னா முழுக்க பரவிய நிலையில 1966ஆம் ஆண்டு தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா வீசிய புயல அந்த வேப்ப மரமும் அடியோடு சாஞ்சிடுச்சு. அப்போது மரத்துல வேர் பகுதியில இருந்து சுயம்புவாக கல் ஒன்று வெளிப்பட்டதாகவும் அந்த பகுதியில் இருந்த மக்கள் சுயம்புவிற்கு பார்த்தீங்கன்னா மேலே சிறிய குடில் அமைத்து பூஜை செய்ய தொடங்கியிருக்காங்க. பல ஆண்டுகளாக சுயம்பு உருவம் வழிபட்டு வந்த நிலையில தான் கடந்த 1977ஆம் ஆண்டு நவம்பர் 25ஆம் தேதி சுயம்புக்கு அருகிலேயே 3 அடி உயர பீடத்தின் மீது அன்னை ஆதிபராசக்தியினுடைய சிலையை பிரதிஷ்டை செய்து வழிபட்டிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரே தாய் ஒரே மனித குழு என்பதே ஆதிபராசக்தியினுடைய சித்தர் பீடத்தின் கொள்கையாக சொல்றாங்க. அதாவது மனிதர்கள் அனைவருமே சமம் என்பது தாங்க இதற்கான விளக்கமாகவும் சொல்லப்படுது. இந்த கோவில்ல கருவறைக்குள்ள பெண்கள் சென்று பூஜை உள்ளிட்ட வழிபாடுகளை செய்யலாமா. இதற்கு பங்காரு அடிகளார் பார்த்தீங்கன்னா இந்த முறையை உருவாக்கியிருக்காரு. மேலும் அடிகளாருடைய உருவல தான் அன்னை அருள்வாக்கு சொல்வதாகவும் சொல்லப்படுதுங்க. இதனால் பக்தர்கள் பங்காரு அடிகளாரையே அம்மான்னு அழைக்க தொடங்கிட்டாங்க. கோயில நுழைவு வாயிலேயே ஓம் சக்தின்னு மந்திரமும் திரிசூலமும் இருக்குங்க. இங்கு வரக்கூடிய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இந்த திரிசூலத்தை வலம் வந்த பிறகே உள்ளே சென்று அம்மனை தரிசிப்பாங்க. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய மற்றொரு சிறப்பு என்னன்னா புற்று மண்டபம் தாங்க. இங்கு ஆதிபராசக்தி அம்மன் கோவில்ல பார்த்தீங்கன்னா புற்று மண்டபத்தில் இருக்கக்கூடிய புற்றுல அம்மன் பாம்பு வடிவில் வசிப்பதாகவும் நம்பிக்கைங்க. இந்த மண்டபத்துல இரவு நேரங்களில் தங்கக்கூடிய பக்தர்களுக்கு பாம்பின் உருவல அன்னை பராசக்தி காட்சி தரக்கூடிய அதிசயமும் இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு. புற்று மண்டபத்தின் வலது பக்கமாக பார்த்தீங்கன்னா சப்த கன்னியர் சன்னதி இருக்குங்க. இது 1974ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த மார்கழி மாதத்துல தாங்க ஆதிபராசக்தி அம்மனுக்கு ஆலயத்திற்கு சென்று வழிபடக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா இருமுடி கட்டுல என்னென்ன பொருட்கள் எடுத்து செல்லணும், எந்த முறையில அம்மனை தரிசிக்கலான்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். சக்தி மாலை அணிந்து கொள்ளக்கூடியவங்க அனைவருமே சக்தி மாலை அணிந்து இருமுடியை கட்டி தயாராக வச்சுக்கோங்க. இருமுடி கட்டும் பணியிலுள்ள தொண்டர்களின் மடியின் மீது செவ்வாடை விரித்துட்டு அதன் மேலே இருமுடியை வைத்து பையில் இருக்கக்கூடிய பகுதியில் இருபுறமே முறையா மைய பகுதியில் மஞ்சளும் குங்குமமும் போட்டு வைத்த பின்னாடி பின்புறம் மைய பகுதியில் உள்ள மஞ்சள் குங்குமம் போட்டு வைங்க. முதல்ல அபிஷேக பொருட்களை ஒரு பையில வச்சு அதன் வாயை முடிச்சிடணும். பின்னர் அரிசியை மற்றொரு பகுதியில் வச்சு அதன் வாய் பகுதியை முடிச்சிட்டு இரண்டு முடிச்சிருக்கும் மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்கணுமா. இருமுடியில வைக்கக்கூடிய பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், குங்குமம், சந்தனம், தேங்காய், கற்கண்டு, கற்பூரம், எலுமிச்சை பழங்க. பின் முடியில பார்த்தீங்கன்னா பச்சரிசி 1 கிலோக்காக ஆதிபராசக்தி அம்மனுக்கு மாலை அணிந்து கொள்ள விரும்பக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாடையோடு அன்னை ஆதிபராசக்தியின் திருவுருவ படத்திற்கு முன்னாடி அமர்ந்து கூட்டு வழிபாடு நடத்தணுங்க. வழிபாட்டு முடிந்த பின்னாடி தான் வழிபாட்டு மன்றத்திலோ இல்லைனா சக்தியின் ஆலயத்திலேயே கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து கொண்டு நிற்கணும். மன்றத்தினுடைய தலைவர் இல்லைனா அவரால் நியமிக்கப்பட்டவர் தான் குருவாக வரிசையில வலது கோடியில நின்றுக்கணும். குருவாக இருப்பவர் அன்னை ஆதிபராசக்தியின் திருவுருவ படத்திற்கு கற்பூர தீப ஆராதனை செய்யணுமா. ஆராதனைக்கு பின்னாடி தான் அன்னை ஆதிபராசக்திக்கு எலுமிச்சை பழம் பிழிந்து திருஷ்டி கழிக்கணுங்க. பிறகு கற்பூரம் ஏற்றப்பட்ட தட்டோடு குருவாக நியமிக்கப்பட்டவங்க அன்னை ஆதிபராசக்தியின் திருவுருவ படத்தினையும் மாலை அணிந்து கொள்ள மலர்களையும் சூற்றி ஒருமுறை வலம் வந்து வழிபடணும். மன்றத்தின் அன்னை ஆதிபராசக்தியின் திருவுருவ படத்தினை சுற்றி வர இயலாத வகையில அமைத்திருந்தீங்கன்னா அன்னை ஆதிபராசக்தியின் திருவுருவ படத்திற்கு முன்னாடியே நின்றுட்டு ஒரு முறை தன்னைத்தானே வலம் வந்துக்கோங்க. அடுத்து என்ன செய்யணும்னா, குருமாலை அணிந்து கொள்ளக்கூடியவங்க தனித்தனியாக ஒவ்வொருவருக்கும் பின்வரும் முறைப்படி நீங்கள் செய்து வழிபடணும். முதல்ல கற்பூர தீப ஆராதனை செய்யணும். பின்னாடி எலுமிச்சை பழம் பிழிந்திடணும். ஒவ்வொருவரையும் நெற்றியிலிருந்து கீழிருந்து மேலாக மஞ்சள் குங்குமம் சந்தனம் பொட்டு வைக்கணுங்க. இரண்டு பாதங்களுக்கும் சந்தனம் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா மாலை அணிந்துக்கணுமா. பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி படாத வகையில் எலுமிச்சை பழம் பிழிந்து திருஷ்டி கழித்து கற்பூர தீப ஆராதனை செய்யணுங்க. குரு அனைவருமே மேற்கூறிய முறைப்படி செய்த பின்னாடி தான் சக்தி மாலை அணிந்து கொள்ளணும். பூசணிக்காயை உடைத்து திருஷ்டி கழிச்சிடுங்க. பிறகு குரு அன்னை ஆதிபராசக்தியின் திருவுருவ படத்திற்கே வலதுபுறமாக வந்து அன்னை ஆதிபராசக்தியின் நோக்கி இருக்கக்கூடிய திசை நோக்கி நிற்கணுங்க. வரிசையில நிற்பவங்க அனைவருமே ஒன்று சேர்ந்து இணைந்து தான் அன்னை ஆதிபராசக்திக்கு கற்பூர தீப ஆராதனை காட்டணும். அன்னை ஆதிபராசக்திக்கு ஒருவர் எலுமிச்சை பழம் பிழியணுங்க. கற்பூர தட்டோடு வரிசையில் இருக்கக்கூடிய அனைவருமே அன்னை ஆதிபராசக்தியின் குருவை வலம் வந்து வழிபடணுமா. பிறகு குருவிற்கு யாரேனும் ஒருவர் கற்பூர தீப ஆராதனை செய்து ஒருவர் எலுமிச்சை பழம் பிழிந்து திருஷ்டி கழிச்சிடுங்க. பின்னர் வரிசையாக ஒவ்வொருவரும் தனித்தனியே வந்து அவருடைய நெற்றிக்கும் பாதங்களுக்கும் முறைப்படி பொட்டு வைக்கணுங்க. மாலை அணிந்து கொள்ளக்கூடியவங்க எல்லோருமே ஒன்று சேர்ந்து குருவின் கற்பூர தீப ஆராதனை காட்டிய பின்னாடி தான் அவங்கள எவரேனும் ஒருவர் எலுமிச்சை பழம் பிழிய விடணும். பூசணிக்காய் திருஷ்டி கழிக்கணுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அன்னை ஆதிபராசக்தியின் திருவுருவ படத்திற்கு முன்னாடி குருவினுடைய இருமுடியும் மாலையும் தனித்தட்டில் வைக்கணும். அந்த தட்டிற்கு கற்பூர தீப ஆராதனை காட்டி எலுமிச்சை பழம் பிழிந்து திருஷ்டி கழிக்கணும். பின்னாடி தான் அனைவருமே குருவின் இருமுடியும் மாலையை தொட்டு வழிபடணும். குரு அன்னை ஆதிபராசக்தியின் திருவுருவ படத்திற்கு முன்னாடி இடதுபுறமாக தெற்கு நோக்கி நின்று கொண்டு இடது காலை மண்டியிட்டு அமர்ந்து இருக்கணும். அடுத்து இருமுடி சக்தி மாலை தாங்கி தட்டினே குத்துக்காலிட்டு வலது காலின் மேலே வைக்கணுங்க. பிறகு சக்தி மாலை அணிந்து கொள்ளக்கூடிய நபர்கள் குருவிற்கு அணிவிக்க வேண்டிய சக்தி மாலையை அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தான் எடுத்து சக்தி மாலையை டாலர் வழக்கையில் இருக்குமாறு தாங்கிக்கிட்டு பின்பு சக்தி மாலையை அன்னை ஆதிபராசக்தியின் திருவுருவ படத்திற்கு நேராக தொய்வு இல்லாதவாறு செங்குத்தாக பிடிச்சிட்டு இழுத்தபடியே ஓம் சக்தின்னு 3 முறை சொல்லிக்கொண்டு கீழிருந்து மேலாக காமிச்சிட்டு உருவேற்றிய பின்னாடி தான் சக்தி மாலையை அன்னை ஆதிபராசக்தியின் திருவுருவ படத்திற்கு நீங்கள் அணிவிக்கணும். பிறகு குருவின் மாலையை அணிவிக்கக்கூடிய அனைவருமே ஓம் சக்தி என்ன சொல்ல எல்லோரும் சேர்ந்து தான் குருவிற்கு சக்தி மாலையை அணிவிக்கணுங்க. சக்தி மாலையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய குரு அந்த வேளையில இருமுடி மேல இருக்கரங்களையும் வைத்து தன் தாய் தந்தையை நெஞ்சில நிறுத்தி கொண்டு அன்னை ஆதிபராசக்தி நெஞ்சில நிறுத்தி வணங்கி வழிபடணும். விரதம் இருக்கக்கூடிய நாட்கள்ல காலை மாலைன்னு இரு நேரமும் பார்த்தீங்கன்னா தூய்மையாக குளிச்சுட்டு ஆதிபராசக்தி அம்மனுடைய ஆலயத்திற்கு சென்று நீங்க தீபம் ஏற்றி கற்பூர தீப ஆராதனை காட்டி வழிபடணுங்க. இதே போல வீட்டிலேயும் விளக்கேற்றி அம்மனுக்காக விரதம் இருந்து வழிபடுங்க. அம்மனுடைய அருளால நிச்சயம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை படிப்படியாக சரியாகிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.